Kanchipuram Pachaiyappa Silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
Aachi hotel sambar மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது.
மேஷராசிக்கார நேயர்களே, இதுவரை வறுமையில் இருந்தேன் சார், காசே இல்லை, பணம் இல்லாமல் இஎம்ஐ கட்ட முடியாமல் வாசல்ல வந்து கடங்காரன் நிற்கிறான் சார், என்ன சொல்றதுன்னு தெரியல, அப்படி கஷ்டத்தில் நீங்கள் இருப்பீங்க. அதெல்லாம் சரியாகும். பணமழை பெய்ய போகிறது. பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டுன்னு சொன்னாங்க. அரசனை போல. அப்போ சாதாரண ஒரு கடை வச்சுருந்தவங்க சூப்பர் மார்க்கெட் வச்சுருப்பீங்க, சூப்பர் மார்க்கெட் வைக்க போகிறவங்க டிமார்ட் வைப்பீங்க. அப்படி ஒன் ஸ்டெப் ஹைக்கு இல்லை, two step three step hike. நான் வெறும் அசிஸ்டன்ட் மேனேஜராக இருந்தேன் சார், இப்போ மேனேஜர் ஆகி சீனியர் மேனேஜர் ஆகிட்டேன் சார். வித்தின் இயர் ஏதோ ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணுவீங்க, உங்களுக்கு ரெண்டு மூணு டபுள் ப்ரொமோஷன் ட்ரிபிள் ப்ரொமோஷன்லாம் கிடைக்கும். இருக்கின்ற கடனெல்லாம் அடையும், தொழிலில் புதிய உத்வேகம் ஏற்படும். சாதாரணமாக வேலையே கிடைக்கல, நான் திண்ணை மேலே உட்காந்து பேப்பர் படிச்சுட்டு இருந்தேன், எல்லாருக்கும் வேலை கிடைக்கும் போன்ற நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் மேஷராசிக்காரர்களுக்கு ஏற்படும். பிராம் பிரீம் ப்ரோம் சஹ மந்தாய ஸ்வாஹா எனும் மந்திரத்தை சொல்லி வாருங்கள். சனிக்கிழமையிலே நீங்கள் எள்ளு தீபம் ஏற்றி ராகு பகவான் இருக்கின்ற ராகு காலத்திலே சனி பகவானை வழிபட்டு வாருங்கள். ரிஷபராசிக்கார நேயர்களே, உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டில் சனி பகவான் magaram வருகிறார். ஸோ இந்த ஒன்பதுல வரக்கூடிய சனி பாக்கியத்தை அள்ளித் தருவார். அதிர்ஷ்டம் தொட்டதெல்லாம் பொன். இது நாள் வரைக்கும் உங்களை கூப்பிட்டு உங்கள் கையால் தொட்டு தான் ஒரு வாக்கியப்போற கூட எடுப்பாங்க. தீப்பொறி திருமுகம் மாதிரி கிடையாது, நார்மலாக தொட்டு கொடுத்துட்டு வந்தால் போதும். அந்த மாதிரி ரிஷபராசிக்காரர்களுக்கு பொன் விளையும் பூமி என்று சொல்லுவார்களே, இது வரைக்கும் தரிசக்காட்டு நிலைமையாக இருந்தது, மழை பெய்ய ஆரம்பிக்கும் போன்ற விஷயங்களெல்லாம், விவசாயம் போன்றவை எல்லாமே பூமிக்கு அடியில் விளையும் பொருட்களால் உங்களுக்கு லாபங்கள் ஏற்படும். கிழங்கு வகைகள் போன்றவைகள், பூ பூமிக்கு அடியில் விளைய முள்ளங்கி, கேரட்டு போன்ற பொருட்கள், காய்கறிகளால் உங்களுக்கு பெரிய லாபங்கள் கிடைக்கும். மார்க்கெட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், காய்கறிகளில் நீங்கள் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். முக்கியமாக அப்பாவோட சண்டை வர்றப்போ ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. வார்த்தைகள் தடிக்கும், அப்பாவுடனான பிரச்சனைகள் அதிகமாகும். காலையில் எழுந்து சூரியனை வழிபட்டு வர இந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். ரிஷபராசிக்காரர்கள் பாக்கியசாலிகள். மிதுன ராசிக்கார நேயர்களே, சர்ச்சைக்கு பெயர் போனவர்களே, காற்று ராசி ஆகிய புதனுடைய ராசியை உடையவர்களே, விரிந்த சிந்தனையும் ஒளி ஒளி போன்ற விஷயங்களிலும் ஈடுபாடு உடையவர்களே, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனி. இப்போதானங்க முடிஞ்சது நீங்க, இப்போ திரும்ப போனவன் ரிவர்ஸ் வந்துட்டார், போனவன் வந்தாண்டி மாதிரி தான், போனவன் போனாண்டி மாதிரி இல்லாமல் அஷ்டம சனி ஆகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனி என்பார்கள். எட்டு ஏழரை வருடங்களில் கொடுக்கக்கூடிய கஷ்டங்களை இரண்டரை வருடங்களில் தருவார். யாரை நம்பியும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. நண்பர்களை நம்பவே நம்பாதீங்க. யாருக்கும் ஒத்த ரூபா நீங்கள் கடன் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் உங்களுக்கு திரும்ப வரவே வராது. அதனால் நவம்பர் நாலு வரைக்கும் நீங்கள் சம்பாதிப்பதெல்லாம் உங்கள் மனைவிக்கும் குழந்தைகளுக்கும் மட்டுமே என்னும் சிந்தனையை மனதில் வையுங்கள். உங்களுக்கு எட்டில் சனி வர்றதுனால ஆயுள் காப்பீட்டு திட்டம் போன்ற அசையா சொத்துக்களுக்கு ஏதேனும் பணம் வைத்திருந்தால் அதை வந்து நீங்கள் இது பண்ணாதீங்க, திரும்ப பெறாதீர்கள். இருக்கிறத வச்சு சமாளிக்க பழகுங்க. நிதி நிலைமையில் மிகவும் ஜாக்கிரதை தேவை. கடகராசிக்காரர்கள், கடகராசிக்காரர்களை பொறுத்தவரையிலே ஏழிலே சனி. சனினா காதல். ஒரு காதல் வந்துச்சோ, ஒரு காதல் வந்துச்சோ. கடகராசிக்காரர்களுக்கு காதல் வரும். முரளி படம் மாதிரி தயவுசெய்து இதயமே அந்த காதல் வேண்டாம். டி ராஜேந்தர் படத்தில் வர மாதிரி சொன்னால்தான் காதல், அதுவும் வேண்டாம். அப்போ எப்படி தான் காதலை சொல்கிறது? டைலாக்ஸை சொல்லுங்கள். நம்மால் சூர்யா படம்லாம் நிறையா பாருங்கள். அதே மாதிரி இவர் படம் பாருங்க, அரவிந்த் சாமி படம் அதில் சொல்லுவார் மாதவன், அதெல்லாம் பாருங்கள். இவ்வளோ அழகாக நான் பார்த்துருக்க மாட்டேன். எனக்கு காதல் வருமானு தெரியாது, ஆனால் உன்னை பார்த்தா வந்துரும்னு நினைக்கிறேன். பாருங்க சுவாமிஜி, ராசி பலன் சொல்ல சொன்னால் என்னமோ சொல் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? பணம் எடுக்கிறவங்கெல்லாம் ஜெயிப்பீங்க, ஒளி ஒளி அலைகளில் ஈடுபடுபவர்கள் ஜெயிப்பீங்க. ஜெயமே ஜெயம், ஜெயமே ஜெயம். கடகராசிக்காரர்கள் வெற்றி மேல் வெற்றி மேல் வெற்றி. காதல் ஜெயிச்சோன்னு ஃபர்ஸ்ட் ஃபோன் எனக்கு தான் போடணும். ஓகே, வாழ்த்துக்கள். சிம்மராசிக்காரர்கள், சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரையிலே ஆறிலே சனி வருகிறார். ஆறு என்பது ரணருண ரோக சத்ருஸ்தானம் என்பதால் புதிய எதிரிகள் முளைப்பார்கள். அரசியலில் இருப்பவர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக விமர்சனங்கள் செய்ய வேண்டும். முக்கியமாக அரசியல் பத்திரிகைகள், அரசியல் சேனல்ஸ் வச்சு நடத்துகிறவங்கெல்லாம் அடா உடா பேச்சுக்களை நிறுத்திக் கொள்ள வேண்டும். பட்டப்பேர் வச்சு மேனேஜரை கூப்பிடுறது, அவர் வந்துட்டாரா, இந்த மாதிரி இந்த மண்டையன் வந்துட்டானா, இந்த குரங்கு தலையன் வந்துட்டா, அதெல்லாம் நீங்கள் ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே பேசுங்க. அதை கூட ஃபோனில் பேசாதீங்க. ரெக்கார்ட் பண்ணி உங்கள் அன்பு நண்பரை அவர்கிட்டே போய் கூப்பிட்டு போய் காட்டுவார். இப்போல்லாம் வந்து போட்டு கொடுக்குறது தான் அந்த இருட்டு அறைன்னு சொல்லுவாங்க இல்லையா, டார்க் ரூம், அதுதான் இப்போல்லாம் ஸ்பெஷல். நான் இது நான் சொல்லிவிட்டு நானே அரசியல் பேசுகிறேன், என்ன கைது பண்ணிடாதீங்கப்பா. ஆ ஸோ அதனால் சிம்ம ராசிக்காரர்கள், சிம்ம லக்னத்துக்காரர்கள் தலைமையே பகைத்து கொள்ளாதீர்கள். யாராவது மேனேஜர் வருகிறார் அப்படின்னா வாழ்க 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 அப்படி சொல்லணும். எப்படி சொல்லணும்? வாழ்க வாழ்க சொன்னால் வேலை உண்டு, இல்லைன்னா வேலை காலியாயிடும். அதனால சும்பா இருப்பவர்கள் அண்டாவாக மாறுவது நல்லது. ஸோ சிம்ம ராசிக்காரர்கள் அனுசரித்து போங்கன்னு சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. போனால் பொழப்பு, இல்லைன்னா இருக்கிற பொழப்பும் போயிடும்.
ஸோ அடுத்து கன்னியா ராசிக்காரர்கள். நான் அடுத்த விட மாட்டேங்கிறேன். கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசிங்க எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்தது. ஆறில் வந்தார் ராகு, ரணரண ரோக சத்ருஸ்தானம், அடிபடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால் ஒரு வாழை மரம் இருந்ததுன்னா ஒரு பைக் எடுத்துகிட்டு போய் நீங்களே வாழை மரத்து மேலே இடித்து ஆக்சிடென்ட் பண்ணி கீழே விழுந்துருங்க. இல்லைனா ரியலாகவே வந்து சொல்லுவார்ல ஒரு படம், வர வர மானிட்டரே சரியில்லை, மானிட்டரில் அப்படி என்னடா ஸ்பெஷலு, யானை வந்து மிதித்த மாதிரியே இருக்கும், அந்த மாதிரி உண்மையிலே லாரி வந்து ஏறிடும். அதனால் நீங்களே போய் வாண்டடாக ஆக்சிடென்ட் பண்ணிக்கிங்க. போயிட்டு அந்த மாதிரி ரத்தம் கொடுத்துருங்க, இல்லைனா பெஸ்ட்டு. சனிக்கு என்ன உங்கள் ரத்தத்தை பார்க்கணும், ரத்தத்தை தானே பார்க்கணும். நீ நம்ம ஒன்றும் பெரிய மாவீரர் சத்ரபதி சிவாஜி கிடையாது கத்தி எடுத்து அறுத்துக்கிறதுக்கு, அவ்வளோ தைரியமும் நமக்கு கிடையாது. அறுத்துவிட்டு நம்மளே பார்த்து மயக்கம் போட்டு விழுந்துருவோம். அதனால் டாக்டர்கிட்ட போய் அழகாக ஒரு ஒரு உயிரை காப்பாற்றுறதுக்கு எங்கள் மாயா கிளினிக் வந்தீங்கன்னா பிளட்டு கொடுக்கலாம், எனக்கு பிளட்டு கொடுங்க. அதனால் கன்னிராசிக்காரர்களுக்கு கண்ணியினாலேயே பிரச்சனை வரும். அதனால் கன்னிராசிக்காரர்கள் கன்னியை ம் அடக்கத்துடன் வாசிப்பது என்னமோ சொல்ல வந்த மாதிரி இருந்தது, நான் ஒன்றும் சொல்ல. கன்னிகளுடன் எந்த பொண்ணு கூடவும் பேசாமல் இருக்கிறது நல்லது, ஜாக்கிரதையா இருக்கு. துளாராசிக்காரர்கள், துளாராசிக்காரர்களை பொறுத்தவரையில ஐந்திலே ச உங்களுக்கு வந்து நாலில் சனி வந்திருக்கார். வீடு, மாடு, மனை, அடே அப்பாடி அப்பா, புதுசாக லேண்டு உங்களை ஒரு கிரவுண்டு வாங்கிட்டு சொன்னால் ஒரு ஏக்கர் வாங்கிட்டுருவீங்க. அந்த மாதிரி ஐயோ நீங்கள் வேறு லெவலுங்க, வேறு லெவல், வேறு லெவலில் நீங்கள் போவீங்க. அதற்கான எல்லா விதமான சகல சம்பத்துகளும் இருக்கும். தாயாரின் உடல்நிலை கஷ்டப்பட்டவங்கெல்லாம் சரியாகும். வியா வியாபார இடத்துல உங்களை வந்து எல்லாரும் ரொம்ப மதிப்பாங்க. ரெண்டு விஷயம் இருக்குது. தலை வணக்கம் தலை அப்படிம்பாங்க, அவனும் பெரிய ஆள் தான். அவருக்கு சாதாரண சம்பளத்தில் ஒரு ப்ரொஃபஸர் நடந்து போகிற அவரை பார்த்து சார் குட் மார்னிங் சார் அப்படிம்பாங்க. ஸோ அப்போ நீங்கள் உங்கள் தகுதி தான் மரியாதை, சரியா? அந்த அதனால் உங்கள் தகுதி மேம்பாடு ஏற்படும், ப்ரொமோஷன் கிடைக்கும். சொம்படிக்காமலே ப்ரொமோஷன் வாங்கக்கூடிய ஒரே ஆள் துளாராசிக்காரர்கள் மட்டுமே என்பதில் நான் கர்வம் கொள்கிறேன். அந்த கேரக்டரோடு அப்படியே இருங்க. அதனால் நீங்கள் வந்து ஐந்தில் ராகு என்பதால் பற்களில் பிரச்சனை வரும், ஜாக்கிரதை. சொத்தப்பல் இருந்தால் பிடுங்கி போட்டுருங்க, பெரிய பிரச்சனையாக மாறிடும். வாழ்த்துக்கள். என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிகராசிக்கார நேயர்களே, பொய்யே பேச தெரியாதவர்களே, எமோஷனை அப்படியே காட்டுபவர்களே, மனைவிகளாக இருந்தால் புருஷர்களை தூக்கி போட்டு மிதிப்பவர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த sanipeyarchi வீடு வாங்கித் தரும், கார் வாங்கித் தரும், ஆசிரமம், கோயில், மண்டபம் என்ற அனைத்தையும் வாங்கித் தரும். ஆறிலே குரு மறைவதால் லிவர், கிட்னி போன்ற பிரச்சனைகளை கட்டாயம் எதிர்கொள்வீர்கள். அதனால் தீர்த்தவாரி அண்ணா என்ன பண்ணுறேல் சொல்லுங்கோ தம்பி, ஆ ரைட்டு அண்ணா கள்ளழகர் ஆற்றுல இறங்கிட்டார்.
அவ்வளோதாங்க சொல்லணும். ஏன்னா இது வந்து கம்யூனிட்டி கைட்லைன்ஸில் கட் பண்ணிடுவாங்க, அதனால தான் இப்படி சொல்கிறேன். கள்ளழகர் ஆற்றுல இறங்கிட்டார் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ அப்போது அதுக்கேற்ற மாதிரி தீர்த்தவாரிலாம் குறைக்கிறது உங்களுக்கு நல்லது. விருச்சிகராசிக்காரர்கள் வேறு ஏதேனும் கெட்ட பழக்கங்கள் இருந்தால், நிறையா நான் வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிடுவேன், ஸ்நாக்ஸ் விட மாட்டேன், ஒரு நாள் கூட பர்கர் திங்காமல் இருக்க முடியாது, வயிற்றுல தான் பிரச்சனை வரும், ஜாக்கிரதையாக இருங்க. மற்றபடி லேண்டு லாடு நீங்கள் என்ஜாய். thanusu ராசிக்காரர்கள், thanusu ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் வீட்டிலே சனி வருவதால் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? உங்கள் வேலை என்ன? பெரிய கடப்பாரை ஒன்று வாங்கிட்டு வரணும். உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லுங்கள், ஆஃபீஸ் வேலை முடிச்சுட்டு வரும்போது கடப்பாரை, எதுக்குமா கடப்பாரை வாங்கிட்டு வாங்க நான் சொல்கிறேன். நைட்டு உட்காந்து இந்த மாதிரி கூரையை இடித்து ஒட்டச்சிட்டு கீழே உட்காந்துக்கணும். சனி I am ready come on அப்படின்னீங்கன்னா ஒரு ரெண்டு கோடி மேலேருந்து கீழே போடுவார். எடுத்து சூட் கேஸில் அடுக்கி வச்சுக்கணும். அவ்வளோ நல்ல நேரம். ரெண்டில் சனி வர்றதால பேசிட்டே இருக்கும்போது எந்திரிச்சு போடா நாயே அந்த மாதிரி சொல்லிடுவீங்க. நான் ஒரு சாம்பிளுக்கு சொல்கிறேன், இதை விட மோசமாக கெட்ட வார்த்தைலாம் சொல்லுவீங்க. அதனால் வாயடக்கம், அவையடக்கம், புலனடக்கம் போன்றவை தேவை. ஏற்ற மாதிரி உட்காந்துருக்க ஒரு மேனேஜருங்கிறது கொஞ்சம் ஞாபகம் இருக்கட்டும். சார் நமக்கு இந்த வேலை வேணாம் சார் அப்படின்னு சொல்லுவீங்க. அவர் என்ன புரிஞ்சுக்குவார்? ஓஹோ உனக்கு இந்த வேலை வேணாங்கிற, thank you அப்படின்னு டெர்மினேட் பண்ணிடுவார். ஓ நான் நமக்கு இந்த வேலைன்னு தான் ஏன் சொன்னேன், உங்களை உன்னை இப்போ பேச சொன்னா செக்யூரிட்டி அப்படின்னு சொல்லி உங்களை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுவாங்க. அப்போது thanusu ராசிக்காரர்கள் என்ன செய்ய வேண்டும்? நமக்கு எதுக்கு ஊரார் விட்டு வம்பு, சனி பகவானே சனி பகவானே அப்படின்னு கேட்டால் பணம் தர போகிறார். அந்த பணத்தை வச்சு ஊரில் விவசாயம் இல்லைன்னு வாங்கி ராம்ஜி மாதிரி ஜோசியம் கீசியம் கற்றுக்கிட்டு ஒரு கட்டில் போட்டு படுத்துக்கிட்டோம்னா நிம்மதியாக வாழுங்க. எதுக்கு நமக்கு மேனேஜர்? ஆ ஸோ அப்போ thanusu ராசிக்காரர்கள் கோடீஸ்வரர்கள். அடுத்து மகர ராசிக்காரர்கள். மகரத்திலே சனி வருவதால் காலில் அடிபடும், ஜாக்கிரதையாக கிக் ஸ்டார்ட் பண்ணும்போது ஜாக்கிரதையாக பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு கிக் ஸ்டார்ட் பண்ணும்போது பின்னாடி அந்த இது இருக்குது பாருங்கள், சைலன்சர், அதில் கால் பட்டு கால் சூடுபட்டுச்சு. எப்படி வேணால் அடிபடும், ஆனால் காலில் தான் அடிபடும். ஜாக்கிரதையாக இருங்க. மாடி படிக்கட்டு ஏறும் பொழுது வீரசாகசங்கள் செய்யாதீங்க. ரஜினி மாதிரி இறங்குறேன் ரஜினி மாதிரி ஏறுறேன்னு பண்ணாதீங்க. அவர் அதுக்கு எவ்வளோ ப்ராக்டிஸ் எடுத்தாருன்னு அவருக்கு தான் தெரியும். ப்ராக்டிஸ் இல்லாத எந்த வேலையும் செய்யக்கூடாது. அதனால் சர்க்கஸில் ஈடுபடுபவர்கள், வித்தை காட்டுபவர்கள், இந்த மாதிரி ஷோஸில் கலந்துக்கிறவங்க, ஸ்டண்ட் மாஸ்டர்ஸு, பாடி பில்டர்ஸு, சரியா, அவங்களுக்குலாம் ரொம்ப ஆபத்து. சனி உடம்புல இருக்கார், மந்தகாரகன், மூணு ஏழு பத்தை பார்க்குறார். அதனால் அரசியலில் ஈடுபாடு வரும். யாராவது உங்களை கூட்டு போயிட்டு ஏதாவது ஒரு கட்சியில் சேர்த்து விடுவாங்க. பார்த்து தெரிஞ்சு யோசித்து பண்ணுங்க. நமக்கு இந்த வேலை ஒத்து வருமா, அண்ணே அரசியல் நமக்கு வேண்டாம் அண்ணே, அது ஒரு ஏதோ ஒரு சேனலில் கூட நான் பார்த்துருக்கேன். அதனால் அதெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. மகர ராசிக்காரர்கள் ஒரு பொய் கூட சொல்லக்கூடாது. மேனேஜர் எங்கே இருக்குன்னு கேட்டால் என்ன சொல்லணும்? கேன்டீனில் போண்டா திங்கிறேன்னு சொல்லணும். சார் பக்கத்தில் தான் சார், இந்த டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் சார். உங்கள் பின்னாடி தான் அவரும் போண்டா சாப்பிட்டுட்டு இருப்பார். கையும் கழுவுமா மாட்டிக்குவீங்க. சின்ன பொய் கூட சொல்லாதீங்க. வாழ்த்துக்கள். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டாம் வீட்டிலே சனி வருவதால் பெரும்பணம் வந்து சேரும். வருகின்ற ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதிக்குள் பெரும்பணம் பெரும்பணம் சவால் விட்டு சொல்கிறேன், பெரும்பணம் வந்து சேரும். எறும்புக்கு கரும்பு சக்கரையே கரும்பு சக்கையை பெருசு, யானைக்கு கரும்பு கூட பத்தாது. அது அவன் தகுதிக்கு ஏற்ற மாதிரி. இப்போ ராம்ஜிக்கெல்லாம் ரெண்டாயிரம் ரூபாயே பெரும் பணம். அதே வந்து மற்றவன்லாம் இருக்கான் இங்கே டான்ஸ் எல்லாம் ஆடுவாங்க பண்டிகைன்னா, அவாலாம் பார்த்தீங்கன்னா பெரிய ஆள் அவெல்லாம். அந்த மாதிரி அந்த மாதிரி பணத்தில் கூட டிஃப்ரென்ஸ் இருக்குது. யார் எவ்வளோ பணம் வருதுன்னு. கும்பராசிக்காரர்களுக்கு தற்கொலை எண்ணங்கள் மேலோங்கும். கும்பராசிக்காரர்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். டிப்ரெஷன் மந்த்து, இந்த மந்த்து ஃபுல்லாக கும்பராசிக்காரர்களுடன் யாரும் உறவாடாமல் பேசாமல் இருப்பது நல்லது. ஏனென்றால் எதுக்கு கோவப்படுறாங்கன்னு அவனுக்கும் தெரியாது, அடுத்தவனுக்கும் தெரியாது. அதனால் ஏ ஏதேனும் உங்களுக்கு வந்து குழப்பங்கள் வரும் பொழுது பக்கத்தில் இருக்கிற நாகாத்தம்மன் கோயிலுக்கு செல்வது, அதே மாதிரி சனீஸ்வரனுடைய அதிதேவதையாகப்பட்ட ஐயப்பனுக்கும் ஆஞ்சநேயருக்கும் மாலை போட்டு செல்வது மிகவும் சிறப்பு, நல்லது. ஆகையாலே கும்பராசிக்காரர்கள் கருத்துடன் பிழையுங்கள், தகுதியானவர்களுடன் மட்டும் பழகுங்கள். உங்களுக்கு தகுதி கெட்டவர்களுடன் ஒரு ரவுடி பையன் இருப்பான், அவன்கிட்ட போயிட்டு நம்ம ப என்னைக்காவது சேஃப்டிக்கு பழகலான்னு பழகுவீங்க. அவனை கைது பண்ணுற போலீஸ் உங்களையும் கைது பண்ணிடும். அதனால் தகுதி அறிந்து பழகுங்கள், நல்லவர்களோடு பழகுங்கள். மீனராசிக்காரர்கள் மீனராசிக்காரர்கள் காட்டில் மழை அல்ல, கனமழை அல்ல, அதையும் தாண்டி அதையும் தாண்டி புனிதமானது. அந்த மாதிரி பன்னிரெண்டிலே ராகு, பதினொன்னிலே சனி, மூன்றிலே குரு செவ்வா, நான்கிலே ஐந்திலே இப்போ சூரிய சுக்கிரனும் சூரியனும். இதை விட என்னங்க வேணும்? மீனராசிக்காரர்கள் கோடீஸ்வரர்களாக போகிறீர்கள். மீனராசிக்காரர்களுக்கு புதிய சிந்தனைகள் வரும். மனிதர்கள்னாலே பிடிக்காமல் போயிடும். மீனராசிக்காரர்கள் கடும் மனநோயாளிகளுக்கு உட்படுவீர்கள். நவம்பர் நாலு வரைக்கும் நாலு வரைக்கும் உங்கள் பேர் ம உங்கள் பேர் என்ன பேரோ அதுக்கு முன்னாடி மனநோயாளின்னு ஒன்று சேர்த்துக்குங்க. அந்தளவுக்கு தனிமை உணர்வு ஏற்படும். ஆகையாலே மீனராசிக்காரர்கள் நல்ல ஜாலியாக படத்தோட ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து படத்துக்கு போகிறது, பீச்சுக்கு போகிறது, நல்ல நல்ல விஷயங்களுக்கு செல்லுங்க, கோயில்களுக்கு செல்வது போன்றவை வழி ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். நல்லா பாட்டு கேளுங்க, ஜிம்முக்கு போங்க, உடம்பு பாருங்கள், நல்லா டான்ஸ் ஆடுங்க. எல்லாத்தையும் மறந்துட்டு கம்பளி சித்திர ப பார்த்தீங்களா பேட்டை படம், கம்பளி சித்திரை சொன்ன மாதிரி படத்தை பாட்டு போட்டு விட்டு ராம ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை, மனநோய் திரும்ப வந்துட போகுது. இந்த பாட்டை கேட்ட உடனே ரஜினி சுடுவார், அது மாதிரி பண்ணிடாதீங்க. பாட்டை மட்டும் கேளுங்க. மீனராசிக்காரர்கள் மனதை பார்த்துக் கொள்ளுங்கள், சந்திரனை கும்பிடுங்கள்.
Kanchipuram Pachaiyappas Silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
Aachi hotel sambar மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது.